Hi friends, welcome to AchumasKitchen. இன்னைக்கு வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரு vlog பார்க்க போகிறோம். நாங்கள் இன்னைக்கு ப்ளூ ஃப்ளாக் பீச் பார்க்கலான்னு கிளம்பியிருக்கோம்.
I am back.
ஆனால் மணி 5:30 மணி ஆயிடுச்சு. செமையாக இருட்டு கட்டிட்டு இருக்கு. பீச் போய் சேருவோமான்னு தெரியல. எங்கடா கட்ட பையன் ஊர் விட்டு கோச்சிட்டு போகிறாங்க. இவன் அப்படியே போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்து போயிட்டுருக்கேன்.
பொய் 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 துண்டு.
சரி, இப்போ வந்து மழை வரனால நாங்கள் ப்ளூ ஃப்ளாக் பீச் போய் சேருவோமான்னு தெரியல. கோவளம் கிட்ட போனோம். மழை வரலன்னா நம்ம vlog continue ஆகும். இல்லைன்னா vlog வந்து vlog இருக்காது, நமக்கு அவுட்டிங்கும் இருக்காது.
அப்புறம் இங்க சென்னையில ஒரு புரட்சி பறக்கும்.
பெரிய இவர் அது ஒன்றும் இல்லை, சோப் செட்டை போட்டிருக்கான், அதனால அப்படிதான்.
மழை வரக்கூடாது,
இப்போ இடையில வந்து நாங்கள் கோரா கார்னிவல் வந்திருக்கோம். கோரா கார்னிவல் இது வந்து இப்போ பள்ளிக்கரணை கிட்ட கொஞ்சம் புதுசாக தொடங்கியிருக்காங்க ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட். அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ தான் தொடங்கினால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். பட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்களோடது, அதனால் நாங்கள் அடிக்கடி இந்த பக்கம் வருவோம். இப்படிலாம் பண்ணி பண்ணி செடியை லேட் பண்ணி நம்ம பீச்சுக்கு கூட்டி விடாமல் கூப்பிட்டு போகாமல் சதி பண்ணலான்னு ஒரு பிளான்.
புரட்சி பறக்கும்.
புரட்சி வழக்கம். முதல்ல சோப் சட்டையை கழட்டி விட்றான்.
இன்னைக்கு வீட்டு உள்ளார போக முடியலனா அத்து மரியாதை உள்ளார போறோம், எனக்கு தெரியாது.
அத்துமீறியா சொல்ல போறாராம்.
ஆமா, நான் ஸ்பைடர்மேன் எகிரி வச்சேன் தாண்டி பீச்.
அப்படியே போயிடுறியே தாவி தாவி. எங்க கோயம்புத்தூருக்கு ஐயோ கோவலமே அனுப்பிச்சு விட்டுறான்டா தாவி தாவி.
கோயம்புத்தூர் போயிட்டு ரிட்டர்ன் வருவேன்.
வா. ஆ, இதுதான் எங்க தாத்தா கடை. நாங்கள் ப்ளூ ஃப்ளாக் பீச் வந்தோன்னா இது வந்து கோவளத்தில் இருக்குங்க ப்ளூ ஃப்ளாக் பீச்சு. நாங்கள் வந்து பள்ளிக்கரணையிலேருந்து கோவளம்க்கு டீ குடிக்க வருவோம் எங்கள் தாத்தா கடையில். ஏன்னா அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் ஸ்பெஷலா இல்லை, அவர் கடைக்கு வெளியில் இருக்க பெஞ்சு.
அவர் தான் ஸ்பெஷல்.
அந்த காலத்தில் தானே நமக்கு டீ கடையில் அந்த உட்டன் பெஞ்சு போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி தாத்தா கடையில் இன்னும் ஒரு கொஞ்சம் உடஞ்ச மாதிரி ஒரு பெஞ்ச் இருக்கும்.
ஹலோ மக்களே,
அங்கே உட்காந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கிளைமேட்டும் ஈசிஆரில் சூப்பராக இருக்கும். நம்ம அது என்ன படம் இச்சையா வெப் சீரிஸு, இந்த குழந்தைங்களாம் இருப்பாங்களே, பேராஷூட்டா? பேராஷூட் வெப் சீரிஸில் கூட லாஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா கர்நாடகான்னு பொய் சொல்லி தாத்தா கடையில் தான் ஷூட் கூட எடுத்திருப்பாங்க. ஆர்யா சந்தானம்லாம் வருவாருங்க இங்கே அடிக்கடி. மேடி எல்லாம் தாத்தா கிட்ட வருவாங்கன்னு தாத்தா சொல்லிட்டு இருந்தார் அன்னைக்கு.
அந்த கடை.
ஹலோ மக்களே, நாங்கள் இது ஃபுல் விளாகாக போட்டிருந்தா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு இந்த ட்ராவல் சீனு.
இப்போ நம்ம ஆமாம், ட்ராவலே வந்து இப்போ நமக்கு மழை வர்றதுனால தான் அவ்வளோ நேரம் ஆகுது.
நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம்.
இல்லைன்னா நமக்கு ஒரு 25 மினிட்ஸ் தான். ஏச்சையா முட்டுக்காடு தாண்டின உடனே லெஃப்டில் வந்து ஒரு 2 நிமிஷம் தாண்டினோடனே இது வந்துடும். இப்போ பக்கத்தில் வந்துட்டோம், பார்ப்போம்.
பாய் பாய்.
அரே அந்த Taj Coromandel Taj fishermans cove resort.
இங்கே பாருங்க ஒருத்தனை, black and brown Taj fisherman.
Okay. ஆனால் மணி 6 தான், 6:15 தான் ஆகுது. ஆனால் இருட்டிடுச்சு ரொம்ப மழைனால. இல்லப்பாடே. ஓகே.
நம்ம கிட்ட வந்தாச்சு, பீச் கிட்ட.
இரு.
பீச் கிட்ட போனாக்க நானும் அச்சுமாவும் பண்ற அலப்பறையை மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான்
அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் மழை வருது, பீச்சில் விளையாட விட மாட்டாங்கடா.
ஆ வாங்க, குறைச்சி பறக்கும்.
ஐயோ
யார்
வாங்குவான். யாரு?
லெஃப்ட் கட் பண்ணி ரைட்டுக்கு போறோம். கரெக்டாச்சுப்பா?
ஏன் பிரேக் பிடிக்கல?
ஐயோ
டேய் ஐயோ டேய் இங்கேயே பீச்சா இருக்குடா.
ஐயோ ஐயோ
சரி.
எங்க பள்ளம் இருக்குன்னே தெரியலடா. இது வேற வழுக்குமேடா இந்த மண்ணு.
அந்த
ஐயோ நாங்க சேத்துல விளையாடுவோம்.
இது சரி மாட்டோம், பீச்ல போய் குளிச்சிருவோம்.
ஏ சேத்துல விளையாண்டா நல்லா இருக்கும்டா.
எனக்கு பிடிக்காது அச்சுமா.
ஏய் ஜாலியா இருக்கும்டா சேத்துல.
கண்ண கண்ண நான் எல்லாம் மூத்திரம் போயிருக்கோம்,
இன்னும் பாக்குறவங்களாம் எருமாடுன்னுவாங்க, ஆனா நல்லா இருக்கும்டா.
நான் எல்லாம் மூத்திரம் போய் வைப்போம். அது மாதிரிலாம் போவீங்களா?
அது என்ன, அதனால என்ன?
அதனால என்ன, அப்ப பீச்சில் மட்டும் யாரும் போல.
ஆமா,
நான் யாரும் போல, வரவே இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளூ ஃப்ளாக் பீச் வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் மெரினா பீச்சையும் ப்ளூ ஃப்ளாக் பீச்சை மாற்ற போகிறாங்க. எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு அங்கே, நியூஸில் கூட சொன்னாங்க. அப்புறம் ஆனால் எப்படினாலும் நாங்கள் மெரினா சைடு தான் வருவோம். இந்த சைடு இதுதான் நமக்கு ஏன் சைடு.
ஈஸியா தான் நம்ம சைடு.
ஐயோ குளம் மறுபடியும்.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Car parking full.
2 months இருக்கு லீவு. ஒரு மாசம்னா ஜூன் 1ல இருந்து வர சொல்லுவாங்க. அடுத்த மண்டேல இருந்து வர சொல்லுவாங்க.
மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு. வணக்கம் ஃப்ரெண்ட்.
ஐயோ, இதை தவிர ஏதாச்சும் பேசு ஃப்ரெண்ட்ஸ்.
முடியல, நானும் இருந்தாலும் முடியல.
இப்போ நாங்கள் வந்து அந்த மழை மாதிரி இருக்குல்ல, அங்கே ஏற போகிறோம்.
அங்க ஏறி அங்கதான் போக போறோம்.
ஆமாம், அங்கே ஏறி சரி வந்து தலைகீழா தான் குதிப்பேன் அப்படின்னு குதிக்க போகிறோம்.
அடுத்து அங்க போய் குதிக்க போகுது. அப்புறம் அங்கிட்டு போயிட்டு அங்க சரியா
ஓடு ஓடு ஓடு, போ மேலே போ. ஓ சோப் சட்டை. ஐயோ, வேற யாராவது சோப் சட்டையா இருக்க போகிறாங்க. டே சோப் சட்டை, ஏய் கட்டம் போட்ட சட்டை.
ஏறு பாப்போம்.
எங்க இதை கட்டலாம். ஐயோ நைட் ஆகி போச்சே. சுபாஷ் விஜயா சந்தில் சுபாஷ் ரொம்ப போகாத அந்த பக்கம். ஏய், என்னடா இங்க எல்லாமே? ஆ
அங்க பாரு, அதான் ஜாயின் ஆகுறது. இதான பேக் வாட்டர்ஸ்.
ஆ
முட்டுக்காடு பிரிட்ஜ் பேரு.
ஆ ஆமாம், இது முட்டுக்காடு பிரிட்ஜு பாருங்க. ஓகே, ஆ இந்த வரேன்.
அங்க போமா?
ஆ வா போட்டு.
அதான் பேக் வாட்டர்ஸ்.
ஆ தீவு மாதிரி இருக்குல்ல, போங்க போங்க.
பஸ் நகர் பஸ் செகண்ட் பரவாயில்ல, செகண்ட் பஸ் நகர்.
ஏய் இது பெசன்ட் நகர் இல்லடா. இப்போ நம்ம நடந்து இங்கே தீவு மாதிரி குட்டியாக தெரியுதா, அங்கே போகலாம். ஐயோ ஒருத்தன் போயிட்டான், அங்கே போயிட்டான். So so
இதுல கூட இறங்கிடலாம், பாறையில இறங்க முடியாது.
ஓகே.
Back waters.
ஆ
நான் தான் மண் மனிதன்.
மண் மனிதன். இருக்கா?
சாப்பிடுவோம்.
உண்மை நாங்க சும்மா இதை கொண்டு போய் அங்க ஸ்ட்ராபெரி இதை கொண்டு போய் அங்க
அங்க வாங்கிக்கலாம் நீ.
ஐஸ்கிரீமா?
ஏய்,
என்னது மழைலாம் இல்ல, அங்க மழையா?
என்னடா ஒரு ரியாக்ஷனுமே இல்ல வந்திருக்க.
அப்படியா?
அப்பாடே கூசுதுடா.
இங்க லைட்டா சாரல் அடிச்சு.
அடிச்சு போடுவேன், உள்ள விட்டுரு.
அங்க சரியான மழையா?
மேன் என்ன மேன்,
அதான் அவரு கொத்தா வந்து நிக்கி, இங்கதான் நிக்கி.
ஏய், எனக்கு புறுபுறு பண்ணுதுடா.
அதெல்லாம் ஒண்ணும் கொஞ்ச நேரம் ஒண்ணும் பண்ண உள்ள விடுங்க.
குரூப்பா வந்து நிக்காங்க.
எனக்கு இருக்கு.
இங்க மீனுக்குள்ள காலை மீன் தின்னுட்டு இருக்கானுங்க.
ஏம்மா நீ உட்கார்றியா?
நானே அதான் பயந்துட்டே உண்டு. கொத்து கொத்தா வந்து கொத்துது.
ஏய் டூட்,
ஐயோ, லைட்டை உடைச்சிருவேன் போல இருக்குடா. டேய் டேய் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கடா. ஐயோ மொத்தமா வருது.
அவன் அந்த பையனுக்கு வந்திருக்கான்.
டேய் என்னடா ஒரு ரியாக்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த ரெண்டாவது ஆளா
அவன் எதுவுமே கொடுக்கல, அவன் பாட்டு சைலண்டா உட்காந்துட்டான்.
அவனுக்கு அவ்வளவா வரல. வந்திருக்கா?
வந்திருக்கு வந்திருக்கு.
ஏய் நல்லா அம்மு, நல்லா கால் உள்ள
அவனுக்கு ஜாஸ்தி
அவன் ரியாக்ஷன் கொடுக்கல.
விடுங்க.
மாதிரியா கம்மியா.
ரியாக்ஷன்
கால் இன்னும் கொஞ்சம் உள்ள விடுங்க.
எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
ஆசைப்பட்டல்ல அனுபவி.
உண்மையிலேயே வலிக்காதா?
என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்க? காலை பிச்சு சாப்பிடுறாங்க.
ஆனா ரொம்ப வலி.
ஜாஸ்தி கூட போறியா?
அது காலை கழுத்துல சாப்பிடுது.
ஏய் சொல்றியா இல்லையாடா?
மேல மட்டும் வச்சுக்கலாம். அது கடிக்க கூட இல்ல, அது பாட்டுக்கு இருக்கு. நல்ல காலை உள்ளார போடுங்க சும்மா.
போதும்டா. சரி ஏய் போதும்டா, சொல்லிடுறாரு.
நான் எங்க வச்சுக்க உள்ளார இறங்கிருவேன் விட்டா.
சேத்துக்கால.
டூட் நல்லா இருக்கா?
எனக்கு போயிருச்சா?
யாரு
நல்லா இருக்கா?
அங்க சரியான மழையா? அங்க மழையான்னு கேட்டுச்சு.
ஏன்
அச்சுமா எனக்கெல்லாம் உங்களோட பெரிய மீனே இருக்கு சும்மா.
அங்க சரியான மழை. பேசுறியா?
எல்லா மீனையும் என்கிட்ட வந்து.
வேலை
எவ்வளவு நேரம்?
10 minutes.
10 மினிட்ஸா?
தம்பி நீ ஆட்டம் போட்டனா நான் தள்ளி விட்டுருவேன்.
சரியா? சரி.
அது இறங்க நேரம்
அச்சுமா ஏன் காலை எடுங்க அச்சுமா.
ஏய் அவனுக்கு கால் மேலெல்லாம் மேயுதுடா.
உள்ள விட்டு டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் விட்டு
சரி வேணாம் வேணாம் வேணாம்.
கண்ணை மூடு.
அங்க ஒரு பெத்த பாய்டா, இங்க பாரு.
அவ்வளோ.
சரி அது பாரு, அப்பா பாரு.
வணக்கம் பாஸ்.
தம்பி நிக்காதீங்க.
நிக்க கூடாதான். சரி உட்காரு.
ஏய் எல்லா வீடுக்கும் ஆட்டக்கார. மின்னல் மின்னல் ஈஸ்வர மின்னல் சிங்கம் சிங்கம் ராட்சச தூரி ஆட்டுங்க அச்சுப்பா ராட்சச தூரி. அச்சு வேறைய போய் இடிச்சிடுறேன்.
போது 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 போது.
அச்சுப்பா போதும். ஐயா, போதும்.
சரியா?
அச்சுப்பா. அச்சுப்பா என்ன கருங்க.
எங்க போறான் பாரு அவன். ஏய், மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. வேணாம் வேணாம் போ.
அடிபடுது அடிபடுது அடிபடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிதாக எங்களுடைய இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச் அலப்பறைகள் முடிஞ்சிருச்சு.
பீச்சுக்குள்ள ஆமா, செம்ம மழை பிடிச்சிச்சு, அதனால ஓடிடலாம்.
மழை வந்து நல்லா பெய்ய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, அப்படியே லைட்னிங் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ லைட்னிங் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் இங்கிருந்து பக்கத்து ஊருக்கு வேறு போகணும், நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
உங்கள் டிவிக்கு.
AchumasKitchen. உன்னை நான் கெடுக்கல.